நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து கொடியாடு கிடா குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் இருபத்தைந்து எண்ணிக்கையில் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. நல்ல வளர்ப்பிற்கேற்ற கிடா குட்டிகள், விரை முதலுக்கும் கிடா குட்டிகள் இருக்குது. நல்ல கால் தாக்கமான நல்ல வால் தொகையான குட்டிகள். குட்டியோட வயது அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு மாதம் முதல் ஏழு மாதம் உடைய குட்டிகள். மொத்தமாக எடுத்தால் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.